ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வாங்க நம்ம வீட்டில் தீபாவளிக்கு நம்ம என்னெல்லாம் செய்கிறோன்றதை பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கூடவே வாங்க. நீங்களும் நான் என்ன செய்கிறேன்றதை பாருங்கள். நம்ம வீட்டில் காலையில் எழுந்து குளிச்சாச்சு, குளிச்சு டீ வச்சு குடித்தாச்சு, கிச்சனெல்லாம் தொடச்சி கிடிச்சி சுத்தம் பண்ணி வச்சாச்சு. நம்ம வீட்டில் இப்போ அடுப்பை பற்ற வச்சு நம்ம வந்து இட்லி ஊற்றுறோம். இட்லி ஊற்றிட்டு நம்ம வீட்டில் என்ன செய்வோன்னா சிக்கன் குழம்பு வைப்போம், இல்லை மட்டன் குழம்பு வைப்போம். நம்ம மட்டன் எடுக்கல இன்றைக்கி, நம்ம சிக்கன் தான் எடுத்துருக்கோம். நம்ம ஒரு மாதம் வந்து புரட்டாசி மாதத்துல விரதம் இருந்தாங்களா, அதனால் இன்றைக்கி சாப்பிட்றதுக்கு நான்வெஜ் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் ஃபஸ்ட் பிடிக்காது. இருந்தாலும் சரி பசங்களுக்கோசம் சிக்கன் எடுத்துகிட்டு வந்து கொஞ்சமாக 1/4 கிலோ சிக்கன் தான் நம்ம எடுத்துகிட்டு வந்து இப்போ குழம்பு வைக்க போகிறோம். இட்லி ஊற்றி வச்சாச்சு, இட்லி வெந்துடுச்சுங்க. இட்லி ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம வந்துட்டு சிக்கன் வாஷ் பண்ணி நம்ம வச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம சிக்கனுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது அனைத்தும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நம்ம இப்போ நம்ம கடாய் வச்சுருக்கோம். கடாய் வச்சுட்டு நம்ம ஆயில் போட போகிறோம். ஆயில் போட்டு அதுக்கு தேவையான நம்ம பட்டை லவங்கெல்லாம் போட்டு, நம்ம 1/4 கிலோ தானே எடுத்துருக்கோம் சிக்கன். அதனால் வந்துட்டு குக்கரில் நம்ம வந்து வைக்கல, நம்ம வீட்டில் இருக்கிற கடாயை நம்ம வந்துட்டு வச்சு வேக வைக்க போகிறோம். சிக்கன் தானங்களே வெந்துடும், அதனால் கடாயிலேயே நம்ம வேக வச்சா வெந்துடும். அதனால் நான் கடாயை வச்சு கடாயிலே நான் வேக வைக்க போகிறேன். பாருங்கள், அதுக்கு தேவையான மசாலா பொருட்கள் போல் பட்டை, லவங்கம், ஏலக்காய், அதெல்லாம் இலெல்லாம் போட்டு நம்ம அது பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டு நம்ம வதக்க போகிறோம். வெங்காயத்தை போட்டு ஒரு 2 வதக்கு வதக்கிட்டு நம்ம இது கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டோம்னா சீக்கிரம் வதங்கிடும். நம்ம உப்பு கொஞ்சம் சேர்த்து நம்ம இதில் வதக்கிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதுக்கு தேவையான மஞ்சள் பொடி போட்டு தேவையான மிளகாத்தூள் போட்டு, எண்ணெய் பத்தலை, அதனால் எண்ணெய் கொஞ்சம் கூட விட்றேன். எண்ணெய் பத்தாமல் இருக்குது, அதனால் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் இதெல்லாம் போட்டு நம்ம தண்ணி ஊற்றி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறேங்க. அதுக்கு ஏற்றாப்போல் ஒரு ஸ்பூன் போட்டுருக்கேன். இப்போ நம்ம தக்காளி போடுறோம். தக்காளி போட்டு ஒரு 2 வணக்கு வணக்கிட்டு அதுக்கப்புறம் இது கூட நம்ம சிக்கனை போட்டு அந்த எண்ணெயிலே நம்ம கொஞ்சம் நல்லா வணக்கணும்னா நமக்கு வந்துட்டு இந்த உப்பு காரம்லாம் கொஞ்சம் நமக்கு ஊறி இருக்கும், கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும். அதனால் தக்காளி கூடவே நான் வந்துட்டு கறியும் சேர்த்துட்றேன். அந்த கறியை நம்ம வணக்க வணக்க நமக்கு அந்த தக்காளியும் குழ குழ குழஞ்சி வந்துடும். இப்போ நான் மஞ்சள் தூள் போடுறேன். மஞ்சள் தூள் போட்டு கூட மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன், எங்கள் வீட்டு மிளகா டப்பாவில் இருக்கிற ஸ்பூன் அளவுக்கு 1.5 ஸ்பூன் நான் போடுறேன். நாங்கள் வந்து காரம் கம்மியாக தான் சாப்பிடுவோம். போட்டு இப்போது இதில் மிளகாத்தூள் பச்சை வாசனை போடுறாலும் நம்ம ஒரு 4 பெரட்டு பெரட்டிட்டு தண்ணி தேவையான தண்ணி வச்சு நம்ம கிரேவி தானே வைக்க போகிறோம். அதனால் கறி வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி வச்சா போதும்.
அதுக்கேற்றாப்புல கரெக்டாக கறி முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி வச்சுருக்கோம். தண்ணி வச்சாச்சு. இப்போ இது கொதிக்க கொதிக்க நமக்கு வந்துட்டு கிரேவி கன்சிஸ்டன்சி கரெக்டாக அந்த அளவுக்கு வந்துடும். கரெக்டாக நம்ம திட்டமாக சிம்மில் வச்சாச்சு. இப்போ நம்ம வந்துட்டு பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கறி கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சிங்களா? பாருங்கள், எவ்வளோ சூப்பராக கிரேவி வந்துட்டு சுண்டி கரெக்டான பக்குவத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம வீட்டில் இட்லி ரெடி ஆயிடுச்சு. இப்போ கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம வந்து வடை வந்து கடலப்பருப்பு வடை நிறையலாம் செய்யலைங்க ஃப்ரெண்ட்ஸ், கம்மியாக தான் கொஞ்சமாக ஒரு 50 பருப்பு போட்டு கொஞ்சம் அரைச்சி அதுக்கு தேவையான பொருட்கள் ஆனியன், பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை இதெல்லாம் போட்டு நம்ம அதை இது பண்ணி நம்ம ஒரு கொஞ்சமாக வடை சுட்டு எடுத்தாச்சு. இப்போ நம்ம சாமிக்கு ரெடி பண்ணியாச்சு. சாமிக்கு படையல் போட்டு சாமியும் நம்ம வந்துட்டு இப்போ கும்பிட்டாச்சுங்க. கும்பிட்டாச்சு. காக்கா.